வாத உளைச்சலை நல்லா கேட்கும். அவ்வளோ வீக்காக இருக்கிறீங்க. வாரத்தில் 2 நாள் கீரை கண்டிப்பாக சேருங்க. முருங்கைக்கீரையை ஒரு கை கொதிக்க வச்சு 2 உப்பு போட்டு குடித்தா போதும், உடம்பு வெடுக்குன்னு இருக்கும். சரிங்களா பரமேஸ்வரி? அம்பிகே ஜெகதம்பிகே அம்பிகே சாரதாம்பிகே அம்பிகே நான் உன்னை நம்பினே, இதை அறியாமல் போனேனே அம்பிகே. தவறு பல செய்தாலே அம்பிகே, உன்னை தாயே என்றழைத்தாலே அம்பிகே, தன்னருளை பொழிவாளே அம்பிகே, என்றும் உன் சரணம் வந்தோமே அம்பிகே. காலம் கடந்து விட்டதம்பிகே, அந்த காலனே நிற்கிறானே அம்பிகே, கருணை உருவானவளே அம்பிகே, என்னை காப்பாய் நீ விரைவினில் அம்பிகே. அம்பிகே ஜெகதம்பிகே அம்பிகே சாரதாம்பிகே அம்பிகே. கல்யாணம் மலர் விழிக்கு எப்போ வரணும்னு கேட்கீங்க. 3 8 2 10 11 1 1 2. மலர் விழி உங்கள் டேட்டுக்கு அம்பிகை வந்து நிற்கிறா. கேட்டிங்களா? என்ன செய்யுங்க, வெள்ளிக்கிழமை தோறும் 16 நெய் விளக்கு போட முடியுமா? என்ன செய்யுங்க, நெய் பாட்டிலில் திரி அப்படியே முக்குங்க, முக்கி அப்படியே போட்டுருங்க. 16 நெய் தீபம் விளக்கு போடுற இடத்துல அம்பிகையை நினச்சிக்கிட்டே போடுங்க. ஒரு 5 வெள்ளிக்கிழமை போடுங்க. சரி, 5 இல்லையா இன்னும் 7 வெள்ளிக்கிழமை போடுங்க, 9 வெள்ளிக்கிழமை. இப்படி உங்களுக்கு எது முடியுதோ போட்டுக்கிட்டே இருங்க. அம்பிகைகிட்ட சொல்லுங்க, எனக்கு நல்லபடியாக மாலை பூக்க வைக்கி, நான் உன் கழுத்து நிறைய ரோஜா ஆரம் சாத்துதேன் அன்னு வேண்டுங்க.
வேண்டிக்கிட்டால் கழுத்து நிறைய இங்கே மாலையே கொடுப்பா, நல்லபடியாக கொடுப்பா. மலர் விழி தெற்க பார்க்க நின்று குளிங்க, நல்ல கணவன் அமைவான். தெற்கு திசை பார்த்து நீராடினால் சேரன் மாப்பிள்ளை வருவானடின்னு பாட்டே இருக்கு. தெற்கு திசை பார்த்து நீராடினால் சேரன் மாப்பிள்ளை வருவானடின்னு KR Vijaya ஒரு பாட்டில் பாடுவாங்க. அந்த அந்த மாதிரி நீங்கள் தெற்கு திசை பார்க்க நீராடுங்க, நல்ல கணவன் வருவான். நான் சொன்ன இந்த அம்பிகைக்கு விளக்கு போடுறதையும் தவறாமல் செய்யுங்க. ஆண்டாள் குணசேகரன் வணக்கம், வாங்க. கிரிஜா சேகரன் வணக்கம். எல்லாம் லைக்கு போட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மலர்விழி சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. நாளையிலேருந்து தெற்க பார்க்க நின்று குளிங்க, நல்ல கணவன் வருவான். அம்பிகைக்கு இன்றைக்கி கூட வெள்ளிக்கிழமை தான் போய் விளக்கேற்றலாம். சாயந்தரம் போய் 16 நெய் விளக்கு, ஒரு பாட்டில் நெய் வாங்கிக்கோங்க. திரியை நல்லா நனைச்சி நனைச்சி போட்டு ஒன்று போல் ஏற்றிருங்க. அம்பிகை உங்களுக்கு நல்ல கணவனை காட்டுவாள். குங்குமம் ஒரு பேக்கெட்டு வாங்கி கொடுத்து அர்ச்சகர்கிட்ட உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அம்பிகைகிட்ட வேண்டுங்க, எனக்கு நல்ல துணையை காட்டு தாயே, உன் கழுத்துக்கு நான் ஆரம் போடுதேன். இன்னும் கல்யாணம் நிச்சயம் ஆனதும்.